ஒரு மாதம் நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தாலே உங்களோட இன்கம் இல்லாமல் உங்கள் family எந்த அளவுக்கு கஷ்டப்படும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எக்ஸாம்பிள், கோவிட் சுச்சுவேஷனில் இந்த ப்ராப்ளம் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருக்கோம். In India eighty five percentage families அந்த குடும்பத்தில் இருக்க ஒருத்தரோட சேலரியை மட்டும் பேஸ் பண்ணி ரன் ஆயிட்டு இருக்கு. இப்போ யார் அந்த குடும்பத்தோட முக்கியமான இன்கம் சோர்ஸோ அவருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அந்த என்டையர் ஃபேமிலியுமே life லாங் ஃபினான்ஷியலாக கஷ்டத்துக்குள்ளாவாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷனை நீங்கள் ஹேண்டில் பண்ணி உங்கள் ஃபேமிலியை நீங்கள் ப்ராப்பராக ப்ரொடெக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு term insurance எடுக்கணும். இந்த வீடியோவில் term இன்சூரன்ஸை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம பேச போகிறோம். So welcome to honestly speaking, நான் உங்கள் ஆனந்த். ஒரு விஷயம் எல்லாரும் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த term இன்சூரன்ஸ்ன்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நம்ம இல்லாத பட்சத்தில் நம்மளோட இன்கமுக்கான ஒரு பெட்டர் ரீப்ளேஸ்மெண்ட். இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்குறீங்களோ, எவ்வளோ பத்திரமா அவங்கள பார்த்துக்கணுன்னு அவங்க லைஃப் ஸ்டைலில் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அது எதையுமே அவங்க இழக்காம, அதாவது நீங்கள் இல்லாத பட்சத்துலேயுமே அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த term insurance உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த term இன்சூரன்ஸ்ன்றது ஒரு சிம்பிளான ப்ரொடெக்ஷன் பிளான். இந்த பாலிசி நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான ப்ரீமியம் பே பண்ணுவீங்க, ஆனால் அதை விட அதிகமான கவரேஜ் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிள், இப்போ முப்பது வயசுல இருக்கிற ஒருத்தர் ஒரு கோடி ரூபாய் கவரேஜ் அமௌண்ட்டுக்கு இந்த term insurance எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் ஒரு வருஷத்துக்கே ப்ரீமியம்ன்றது வரும். இப்போ முப்பது வயசுல இருந்து எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இப்போ அவர் கவரேஜ் அமௌண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா ஐம்பத்தஞ்சு வருஷம்ன்றது அவரோட பாலிசி டேர்மா இருக்கும். இந்த எண்பத்தஞ்சு வயசுக்குள்ள அவர் இறந்துடுறாரு அப்படின்னா அந்த ஃபேமிலிக்கு இந்த ஒரு கோடி ரூபாய் கவரேஜ் அமௌண்ட்டை மொத்தமா செட்டில் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த பர்சன் அறுபது வயசுல இறந்துறாருன்னு வச்சுங்களேன், இந்த முப்பது வருஷத்துல அவர் வந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் ப்ரீமியம் பே பண்ணியிருப்பாரு. பட் அவருக்கு ஒரு கோடி ரூபாய் கவரேஜ் அமௌண்ட்ன்றது ஃபேமிலிக்கு லம்சமா கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னா இந்த பாலிசியில எனக்கு எந்த யூஸுமே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஸோ நீங்க முப்பது வயசுல இருந்து எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் என்ன ப்ரீமியம் பே பண்ணியிருந்தீங்களோ உங்களோட எண்பத்தாறாவது பிறந்த நாள்ல நீங்க கட்டின ப்ரீமியமை மட்டும் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க உங்களுக்கான கவரேஜ் அமௌண்ட்டை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்ற பத்தி நான் சொல்றேன். அதுக்கு நீங்க உங்களோட ஹியூமன் life வேல்யூ, அதாவது நீங்க அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு உங்க ஃபேமிலிக்கு என்னென்ன செலவெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்றத கால்குலேட் பண்ணணும். இப்போ அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்க பண்ண போற செலவுகள் ஒரு மூணு லேயரா நம்ம பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் மந்த்லி எக்ஸ்பென்சஸ், மந்த்லி உங்களோட ஃபுட் அண்ட் அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னா ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அது ஆகும். இதை நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா வெறும் ஃபுட் அண்ட் ஹாஸ்பிட்டல் அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு மட்டும் ஐம்பத்தி நாலு லட்சம்ன்றது உங்களோட டோட்டல் எக்ஸ்பென்சஸா இருக்கும். அண்ட் செகண்ட் உங்களோட லோன்ஸ். இப்போ நீங்க ஒரு ஹோம் லோன் இருபத்தஞ்சு லட்சம் இருக்குது, கார் லோன் ஒரு ஆறு லட்சம் இருக்கு, அண்ட் பர்சனல் லோன் ஒரு நாலு லட்சத்துக்கு எடுத்திருக்கீங்கன்னா லோன்ஸ் மட்டும் முப்பத்தஞ்சு லட்சம்ன்றது இருக்கும்.
தேர்டு, உங்களோட ஃபியூச்சர் கோல்ஸ், அதாவது உங்களோட குழந்தைங்களோட படிப்பு செலவு, அவங்களோட மேரேஜுக்கு ஆகிற செலவு, இதை நீங்க ஒரு முப்பது லட்சம் வச்சீங்கன்னா டோட்டலா உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் ஐம்பத்தி நாலு லட்சம், உங்களோட லோன்ஸ்க்காக ஒரு முப்பத்தஞ்சு லட்சம், பிளஸ் உங்களோட ஃபியூச்சர் கோல்ஸுக்காக ஒரு முப்பது லட்சம், மொத்தமா ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம்ன்றது அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்க இருந்து செய்ய வேண்டிய செலவுகள். இப்பவே நீங்க கால்குலேட் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம்ன்றத நீங்க இருந்தீங்கன்னா ப்ராப்பரா பாத்துப்பீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பா உங்களோட ஃபேமிலியால இந்த செலவை சமாளிக்கவே முடியாது. இதை ஈடுகட்டுறதுக்காக தான் நீங்க term insurance எடுக்கணும். இப்போ ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் உங்களோட எக்ஸ்பென்சஸா இருக்குன்றதை நீங்க கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா அப்ப நீங்க கண்டிப்பா ஒரு கோடிக்கு மேல term இன்சூரன்ஸோட கவரேஜ் அமௌண்ட்டை சூஸ் பண்ணணும். ஸோ இந்த கால்குலேஷன் அடிப்படையில் உங்களுக்கு எந்த கவரேஜ் அமௌண்ட் ப்ராப்பராக சூட் ஆகுன்றதை நீங்க ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த term insurance யங் ஏஜ்ல இருக்கும்போது நீங்க எடுக்கிறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நான் சொல்றேன். இப்போ இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு term insurance எடுக்கும்போது பர் மந்த்துக்கு உங்களோட ப்ரீமியம் ஒரு ஐநூறு ரூபாயில இருந்து எழுநூறு ரூபாக்குள்ளதான் இருக்கும். இதுவே ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல term insurance ஒருத்தர் எடுக்கணும்னு நினைச்சா அவரோட ப்ரீமியம் பர் மந்த்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து மூணாயிரம் வரைக்கும் இருக்கும். ஸோ உங்க ஏஜ் அதிகமாகும் போது உங்களோட ரிஸ்க் அதிகமாகுது. அந்த காரணத்துக்காக term இன்சூரன்ஸ்ல பேஸ்ட் ஆன் the age உங்களுக்கு ப்ரீமியம் கோட் பண்ணுவாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் யோசிக்கலாம், இப்போ term insurance நான் எடுக்கிறதுக்கு எந்த அவசியமும் இல்லை, நான் பொறுமையா எடுத்துக்கலாமே, எனக்கு அவ்வளோ வயசாகலையே அப்படின்ட்டு. யாரெல்லாம் term insurance ஃபியூச்சர்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு டிலே பண்றீங்களோ அவங்க எல்லாருமே வருங்காலத்துல ஒரு காஸ்ட்லியான மிஸ்டேக் பண்ண போறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, நான் மிஸ்டேக் பண்ணாலும் பரவாயில்ல, நான் வந்து இப்போ term insurance எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு நீங்க போஸ்ட்பான் பண்ணாலும் term insurance எடுக்கிறதுக்குள்ள நீங்க ஏதாவது ஒரு health ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளோ ப்ரீமியம் பே பண்றதுக்கு தயாரா இருந்தாலும் எந்த ஒரு lifeinsurance கம்பெனியும் உங்களுக்கு term insurance ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்க உடம்பு ஹெல்த்தியா இருக்கிற வரைக்கும் தான் நீங்க term insurance எடுக்கிறதுக்கு எலிஜிபிள். இந்த term இன்சூரன்ஸ்ல நீங்க சில ரைடர்ஸையும் ஆட் பண்ண முடியும். Example number one, critical illness. So இந்த ரைடர் மூலயமா ஒரு மேஜர் இல்னஸ் நம்ம ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு லம்சம் அமௌண்ட்டை நமக்கு கொடுத்துருவாங்க. Second, accidental death benefit. இப்போ இந்த term இன்சூரன்ஸ்ல இறந்துட்டா என்டையர் அமௌண்ட் நாமினிக்கு போகும், அது டபுளா போகும். ஸோ எக்ஸாம்பிள், term இன்சூரன்ஸுக்குன்னு தனியா ஒரு கோடி ரூபாய் போகும், இந்த ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட்டுக்குன்னு தனியா இன்னொரு ஒரு கோடி ரூபாய் போகும். இந்த term insurance எடுக்கும்போது மக்கள் பண்ற காமனான மிஸ்டேக்ஸ் என்னென்ன இருக்கும்னா, நீங்க இனிஷியலாக கவரேஜ் அமௌண்ட்டை சூஸ் பண்ணும்போது லோவஸ்ட் கவரேஜ் அமௌண்ட் சூஸ் பண்ணக்கூடாது. லைக் இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு முப்பது லட்சம் இப்போ இருக்க உங்கள் லைஃப் ஸ்டைலை பார்த்துக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த முப்பது லட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாது. நீங்கள் ஒரு term insurance எடுக்கும்போது இனிஷியலாக அந்த ப்ரொப்போசல் ஃபார்மில் எல்லா டீட்டெயில்ஸும் ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். முன்னதாகவே உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருந்ததுன்னா அதை பற்றி நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஈவன் நீங்கள் ஸ்மோக்கராக இருக்கிறீங்க இல்லை ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுவீங்கனாலும் அந்த இன்ஃபர்மேஷன் அங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணீங்கன்னா உங்களோட கிளைமில் நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். Term insurance எடுக்கும்போது உங்கள் ஸ்பௌஸை நீங்கள் ஆட் பண்ணாமல் எடுக்கிறது ஒரு பெரிய மிஸ்டேக். இப்போ உங்களோட ஸ்பௌஸ் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட இன்கமும் family க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ நீ அவங்களுக்கும் சேர்த்து ஒரு term insurance எடுக்கணும். இப்போ ஒரு பாலிசி நீங்கள் எடுக்கும் போது எந்த விஷயத்தெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். நம்பர் ஒன், அந்த கம்பெனியோட கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் பார்க்கணும். Minimum ninety nine percentage claim settlement ratio இருக்க கம்பெனியை பார்த்து நீங்கள் பாலிசி எடுங்க. செகண்ட், நம்ம ஒரு கிளைம் அப்ளை பண்ணதுலேருந்து அந்த அமௌண்ட்டை நம்மளுக்கு செட்டில் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிறாங்கன்றதை நம்ம நோட் பண்ணணும். அண்ட் தேர்டு, நீங்கள் term insurance எடுக்க போகிற கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஸோ that எந்த நிலைமையிலையும் இந்த கம்பெனி உங்களோட கிளைம் செட்டில் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு அது கொடுக்கும். அண்ட் ஃபோர்த், கஸ்டமர் சர்வீஸ். ரொம்ப ஸ்மூத்தான கஸ்டமர் சர்வீஸ் இருக்கிற ஒரு கம்பெனியில் நீங்கள் பாலிசி எடுக்கும் போது எந்த டைம்ல எந்த டவுட் இருந்தாலும் சரி, சர்வீஸ்னாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே ரொம்ப கிளியராக கிடைக்கும். நீங்கள் term insurance எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதுக்கு எப்போ வேணால் நீங்கள் கால் பண்ணலாம். உங்களோட இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸுக்கு ஏற்ற மாதிரி சூட்டபிளான பிளான்ஸை பற்றி உங்களுக்கு ப்ராப்பராக advise பண்ணுறோம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா insurance பற்றியும் ஃபினான்ஷியல் அட்வைஸை பற்றியும் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நீங்கள் அப்டேட்டடாக இருக்க முடியும். நம்மளோட சேனல் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, ப்ளீஸ் அங்கேயும் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு மோர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். Until then, stay safe and stay insured.